IPL match, சென்னையில் நடக்கும் IPL மேட்ச்களுக்கான டிக்கெட்டுகள் ஆன்லைனில் 2 நிமிடங்களில் விற்று தீர்ந்து விடுகின்றன. இந்த டிக்கெட்டுகள் விற்கின்ற பொறுப்பு தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனை சேர்ந்தது. 2022இல், அதாவது 2021இல் DMK ஆட்சிக்கு வந்தவுடன் 2022இல் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியின் மகன் அசோக் சிகாமணி கிரிக்கெட் அசோசியேஷனின் தலைவராகிவிட்டார். கிரிக்கெட்டில் உண்மையிலேயே ஆர்வமுடைய மற்றவர்களை எல்லாம் வாபஸ் வாங்க வைத்து விட்டார். இப்பொழுது இந்த டிக்கெட்டுகளிலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கலாம். இது ஏனென்றால் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது பிளாக் மார்க்கெட்டிலே. எனவே அதில் ஊழல் நடக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதற்கான விசாரணை முறைப்படியாக தேர்தல் முடிந்த பின்னாலே நடக்கும். உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.